உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். உட்கட்சி மீட்டிங், ரோட் ஷோ, மணிமண்டப திறப்பு விழா அப்படின்னு சூறாவளி போல சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்காரு மு.க ஸ்டாலின். இதற்கு பின்னணியில அஸ்திவாரத்தையே ஆட வைக்கக்கூடிய வகையில பல்வேறு அஸ்திரங்கள், அதாவது முக்கியமா ஐந்து அஸ்திரங்கள் வீசப்பட்டு கொண்டிருக்கு. அதை முறியடிக்க தான் இப்படியான நகர்வுகளை அவர் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னும் அறிவாலய வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் வருதுங்க. முக்கியமாக amitshah டீம் வகுத்திருக்கக்கூடிய அந்த வியூகங்கள், இன்னொரு பக்கம் அவங்க களத்துல இறக்கி விட்டிருக்கிற ஆளுநர், அப்புறம் எதிர்கட்சிகள், அடுத்து பாமக, இப்படி பல்வேறு ஸ்பீடு பிரேக்குகள், பல்வேறு ஏவுகணைகள், அரசியல் ஏவுகணைகள் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இதை முறியடிக்க ஸ்டாலின் கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த அஸ்திரங்கள் ஒர்க் அவுட் ஆகுமா, என்ன நடந்துட்டு இருக்கு, இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நெருக்கடி தந்த ராமதாஸ், சுதாரித்த ஸ்டாலின், இது ஸ்மார்ட் மூவ். இன்றைக்கு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி விழுப்புரம் மாவட்டத்துல மறைந்த முன்னாள் அமைச்சரான திரு ஏ கோவிந்தசாமி அவருடைய நினைவு அரங்கம் மற்றும் இடஒதுக்கீடு போராட்டத்துல உயிர் நீத்த இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகளுக்கான மணிமண்டபத்தையும் திறந்து வைத்தார், தொடங்கி வைத்தார் தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு.க ஸ்டாலின். இந்த விழாவில் தான் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மக்கள் முன்னேறுவதற்கு அப்ப முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் அவர் கொடுத்த இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு முக்கியமான காரணம். அதுவும் முதலமைச்சராக பொறுப்பேற்ற நாற்பத்தி மூன்று நாட்கள்ல அவர் இந்த இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடையும் கொடுத்தாரு. அது மிக முக்கியமானது. அது மட்டும் இல்லாம உயிர் தியாகம் செய்த இருபத்தி ஒரு குடும்பத்தினருக்கு மாதந்தோறும் பென்ஷனும் உதவித்தொகையும் கொடுத்தவர் அப்போது முதலமைச்சராக இருந்த கலைஞர். இது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல சாலை மறியல்ல கைதான இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளையும் வாபஸ் வாங்கினாரு. முக்கியமாக வன்னியர் சங்க நிர்வாகிகள் ஐந்து பேர் மீதான குண்டர் சட்டம் அதுவும் திரும்ப பெறப்பட்டதுங்க. மேலும் முக்கியமான ஆளுமையான திரு ராமசாமி படையாச்சர் அவருக்கு கிண்டியில சிலை அமைக்கப்பட்டதும் திமுகவுடைய ஆட்சியில தான். இது சமூக நீதி ஆட்சி அப்படின்னு ரொம்பவே உணர்வு பூர்வமாகவும் தன்னுடைய உரையை முன் வச்சிருந்தாரு முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின். இதற்கு முன்னதாக ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி நேற்றைக்கு திண்டிவனத்துல திடீர்னு ரோட் ஷோவும் நடத்தினாரு முதலமைச்சர். டக்குன்னு இறங்கி மக்கள்கிட்ட நடந்து போய் மனுக்கள்லாம் பெற்றாரு. இவை எல்லாமே ஒரு கவனம் ஈர்ப்பதாகவும் இருந்தது. சரி, இப்படியான அவருடைய ஊரை இந்த ரோட் ஷோக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் காரணம் என்ன அப்படின்னா ஒரு ஐந்து விஷயங்கள் முன்வைக்கப்படுதுங்க. முதலாவதாக மணிமண்டபம் திறப்பு விழா அப்படிங்கிறதால அதிலிருந்தே நம்ம போவோம். குறிப்பாக பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் நாடகம் வேண்டாம் அப்படின்னு கடுமையாக முதலமைச்சரை அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு பாமகவுடைய நிறுவன தலைவருங்க. பல விஷயங்களை கோடிட்டு காட்டியிருக்காரு. அதுல குறிப்பிடத்தக்க வகையில அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஓரு பாட்டாளிகள் உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க. அவர்கள் எந்த நோக்கத்திற்காக போராடி உயிர் தியாகம் செய்தார்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதுதான் சரியானது.
ஆனா அதை நோக்கி ஒரு சிறிய அடியை கூட மு.க ஸ்டாலின் தலைமையிலான அரசாங்கம் எடுத்து வைக்கல. சமூக நீதியுடைய அக்கறை கொண்டிருப்பதாக கூறிக்கொள்ளக்கூடிய மு.க ஸ்டாலின் வன்னியர்களுக்கு சமூக நீதி கிடைக்கிறத உறுதி செய்யவில்லை, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். குறிப்பா பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் உள் இடஒதுக்கீடு அதை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. அதாவது எந்த அளவுக்கு அதற்கான முயற்சிகள்லாம் எடுக்கப்படுது, எத்தனை முறை முதலமைச்சரை தொடர்பு கொண்டோம் அப்படின்னு எல்லாவற்றையுமே பட்டியலிட்டிருக்கிறார் மருத்துவர் திரு ராமதாஸ். அதாவதுங்க, திமுக ஆட்சி பொறுப்புல இருப்பதற்கு மிக முக்கியமான காரணங்கள்ல ஒன்று வட மாவட்டங்களில் கணிசமாக திமுக பெற்றிருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏக்கள். திமுகவுடைய வாக்கு வங்கி வலுவான வாக்கு வங்கி அப்படின்னு பார்த்தாலும் வட மாவட்டங்கள்ல கூடுதலாகவே திமுகவுக்கான செல்வாக்கு இருக்கு. அதே நேரத்துல அப்ப இருந்தே தொடர்ந்து வட மாவட்டங்கள்ல பாமக ஒரு சேதாரத்தை, திமுக வாக்கு வங்கியில சேதாரத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கு. போன தேர்தல்லையும் பாமகவுடைய கூட்டணியின் மூலமாக அதிமுகவும் வட மாவட்டங்கள்ல ஒரு கணிசமான தொகுதிகளையும் பெற்றாங்க. ஸோ அதை முறியடிக்கணும். மிக முக்கியமாக சமீப காலங்கள்ல ஆளும் திமுக அரசாங்கத்துக்கு எதிரான கடுமையான அட்டாக் அரசியலை பாமக, குறிப்பா மருத்துவர் திரு ராமதாஸ், அப்புறம் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேரும் முன்வைத்தபடி இருக்காங்க. வட மாவட்ட அரசியலை கையில் எடுத்து ஆளும் திமுக அரசாங்கம் வட மாவட்டத்தில் கணிசமாக இருக்கக்கூடிய வன்னிய மக்களுக்கு எதிரான அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு இமேஜை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்காங்க. அவங்க எடுக்கின்ற போராட்டங்கள் இந்த அரசாங்கம் வன்னிய மக்களுக்கு எதுவும் செய்யல அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடியதா இருக்கு. இதனால வன்னிய சமூக மக்கள் கிட்ட ஆட்சியின் மீது ஒரு நெகட்டிவான இமேஜ் விழுந்து விடக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு. அதை ஒட்டியும் ஏற்கனவே கொடுத்த அந்த வாக்குறுதியின் அடிப்படையிலையும் உடனடியாக இந்த மணிமண்டபத்தையும் திறந்து வச்சிருக்காரு முதலமைச்சர். அது மட்டும் இல்லாம வரலாற்றுல இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடை எப்படி திமுக கொண்டு வந்தது, அதன் மூலமாக எப்படி பலன் பெற்றார்கள் அப்படிங்கிறதையும் இதுல அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்காரு. இது ஒன்று. இதன் தொடர்ச்சியாகத்தான் பொதுச் செயலாளரான திரு துரைமுருகன் சீனியர் அமைச்சர் வன்னியர் சமூக மக்களுக்கு திமுக ஆட்சி என்னென்னலாம் பலன்கள் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத அப்படியே பட்டியலிட்டு உணர்வுபூர்வமாக பட்டியலிட்டு பேசிட்டு கடைசியா நீங்களும் உங்கள் தந்தையும் ஆற்றிய தொண்டுக்கு இந்த சமுதாயம் என்றைக்கும் சத்தியவானாக நடந்து கொள்ள வேண்டும், இதை விட வேற எவராலையும் பெருசா செய்துவிட முடியாது அப்படின்னு உணர்வுபூர்வமாகவும் துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு. அதாவது அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு திமுக கட்சியிலையும் உயர்ந்த பொறுப்பு, அதே போல மக்களுக்கும் அதிக அளவுல செய்திருக்கு அப்படிங்கிறதையும் இதுல பதிவு செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கணக்குகளும் இதற்கு பின்னணியில இருக்கு அப்படின்னு அறிவாலய வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருது. இதை இந்த வகையிலையும் திறனாய்வு செய்யறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இறங்கி அடிக்கும் எடப்பாடி ஆக்டிவ் மோடுக்கு வரும் Vijay, ரூட்டை மாற்றி ரோட் ஷோ நடத்தும் ஸ்டாலின், இடஒதுக்கீடுக்காக உயிர் நீத்த இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகளுக்கான மணிமண்டபத்தை திறந்து வச்சிருக்காரு முதலமைச்சர். இதனுடைய பின்னணி அரசியல முதல் செக்மெண்ட்ல பார்த்தோம். இரண்டாவதாக திண்டிவனத்துல மக்கள்கிட்ட நேரடியாக களத்துல இறங்கி போயிட்டு மனுக்களை பெற்றார் இல்லையா, அவருடைய அந்த ரோட் ஷோ, மக்களோடு மக்களாக நெருக்கமாக பயணிப்பது. இதற்கு பின்னாடி மக்களுடைய குறைகளை தீர்க்கணுங்கிறதுக்காக தான் முதலமைச்சர் இப்படிலாம் நெருங்கி பழகுகிறார், பயணிக்கிறார் அப்படின்னு திமுகவினர் தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த புத்தாண்டு தொடங்கியதிலிருந்தே admk பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி, admk அவங்க தீவிரமாக ஆளும் அரசாங்கத்தை அட்டாக் செஞ்சு நாள்தோறும் அறிக்கைகள், இன்னொரு பக்கம் அவ்வப்போது போராட்டங்கள், அடுத்த கட்டமாக தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் அப்படின்னு பல்வேறு திட்டமிடல்கள் வேகம் எடுத்திருக்காங்க admk. இது ஒரு குடைச்சலா இருக்கு. இன்னொரு பக்கம் புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கக்கூடிய தவெகவுடைய தலைவர் திரு விஜய் ஆக்டிவ் மோடுக்கு திரும்பிக்கிட்டு இருக்காங்க. பரந்தூர்ல போயிட்டு மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இங்க வட மாவட்டத்துல அவங்க முதல் மாநாட்டை வி சாலை விக்கிரவாண்டியில போட்டிருந்தாங்க. ஸோ அனுபவம் வாய்ந்தவர்களும் புதியவர்களும் களத்துல தீவிரமாக ஆளும் திமுகவை அட்டாக் செய்வதால, இளைஞர்களுடைய கவனமும் அந்த பக்கம் செல்வதால அதை முறியடிக்கவும் மக்களுக்காக எளிமையாக பழகக்கூடிய ஒரு ஆட்சி முதலமைச்சர் அப்படிங்கிறதையும் பதிய வைக்கவும் இப்படியான ரோட் ஷோக்கள் முன்னெடுக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இதுல மக்களை தேடி முதலமைச்சர் பயணிக்கிறதுக்கு பின்னாடி முக்கியமாக இருப்பது உட்கட்சி பிரச்சனைகளும். இப்ப திருநெல்வேலி மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல், இந்த பக்கம் பல்வேறு மாவட்டங்கள்லையும் நிறைய கோஷ்டி பூசல்களும் அணி அணியாக மாவட்ட செயலாளர்கள் ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் எம்பிக்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு இடையிலான அந்த நல்லுறவு பெருசா இல்லை, அப்புறம் எம்எல்ஏக்கள், இப்படி பல்வேறு பஞ்சாயத்துகள் எல்லா மாவட்டங்கள்லையும் கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கு. இப்ப லேட்டஸ்டாக சிவகங்கைக்கு போனப்ப கூட சிவகங்கை சிட்டிங் எம்பியான திரு கார்த்திக் சிதம்பரம் அவர் மீது எக்கச்சக்கமான புகார்களையும் வாசிச்சாங்க திமுகவுடைய உடன்பிறப்புகள். அவரையே மறுபடியும் நிறுத்தியதால தான் இங்க வாக்குகள் குறைஞ்சது அப்படின்னு அவங்க பட்டியலிட்டாங்க. அதாவது கூட்டணி கட்சிகள் கிட்டையும் ஒரு நெருக்கமான உறவு பல்வேறு மாவட்டங்கள்ல திமுகவுக்கு இல்லைங்க. இது போன்ற காரணங்களாலும் நடந்து முடிஞ்ச தேர்தலில் வெற்றி அடைந்தாலும் கூட வாக்குகள் குறைஞ்சிருக்கு. இதே நிலை நீடிச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது தோல்வியின் பக்கமும் தள்ளி விடலாம். ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நேரடியாக மக்களை போய் சந்திக்கிறாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். அவங்களோடு நெருக்கமாக பயணிக்கிறப்ப அவங்களுடைய நம்பிக்கையை பெறும் பொழுது அது முதலமைச்சருக்கான ஆட்சிக்கான ஒரு வாக்குகளாக மாறும் அப்படின்னு கணக்கிடுறாரு. அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகள் குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த நிலை நீடிக்க கூடாது. அப்படி எனக்கு தெரிய வந்தா உங்களுடைய மார்க் ஷீட்லாம் எங்க கையில இருக்கு, தொடர்ந்து மதிப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கேயாவது வேலைகள் சுணக்கமாக இருக்கு, சரியா செய்யல அப்படின்னு தெரிய வந்தா எந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கவும் தயங்க மாட்டேன் அப்படின்னு ஆஃப் the ரெக்கார்டாக சில உத்தரவுகளும் முதலமைச்சர் போட்டிருக்காரு. அதாவது திமுக தலைவராக போட்டிருக்காரு. ஸோ உட்கட்சி பிரச்சனைகளை சரி செய்யவும் தீவிரமாக மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க அறிவாலயத்து சீனியர் தலைவர்களும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும். ஒரு பக்கம் ஆர்.என் ரவி, மறுபக்கம் சீமான். புது கேம் பிளான் மூலம் பதிலடி கொடுக்கும் ஸ்டாலின். மூன்றாவது முறையாகவும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாலும் பாஜக தனி பெரும்பான்மை பெறாம போனதற்கு முக்கியமான காரணம் இந்தியா கூட்டணி, அவங்க பெற்ற கணிசமான தொகுதிகள். இந்தியா கூட்டணி வலுவாக இருப்பதற்கு பல்வேறு மாநில கட்சிகளுடனும் ஒரு நல்லுறவு ஏற்படுத்தியது, ஒரு மீடியேட்டர் போல செயல்படுத்தியது, அந்த கூட்டணி உடையாம பார்த்துக்கிட்டதுல முக்கிய பங்கு வகிப்பது திமுக, அதாவது முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். ஸோ இதற்கு ஒரு பதிலடி கொடுக்கணும். இன்னொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அதற்குள்ளார பாஜகவை இங்க வலுவாக மாற்றணும் தமிழ்நாட்டில். ஸோ இதற்காகத்தான் தொடர்ந்து ரூட் போட்டு கொடுத்துட்டு இருக்காரு உள்துறை அமைச்சரான திரு amitshah. தனியாகவே கவனிச்சிட்டு இருக்காரு. இது ஒரு ஆப்ரேஷன் தமிழ்நாடு அப்படின்னும் அவங்க செயல்படுத்திட்டு இருக்காங்க. முக்கியமாக ஆளும் திமுகவுடைய ஆட்சி சரியில்லை அப்படின்னு ஒரு பக்கம் பாஜக மூலமாகவும், இன்னொரு பக்கம் ஆளுநர் திரு ஆர்.என் ரவி அவர் மூலமாகவும் குடைச்சல்களை கொடுத்துட்டு இருக்காங்க. லேட்டஸ்டா கூட குடியரசு தின உரையில ஆட்சி சரியில்லை தமிழ்நாட்டில், முக்கியமா பட்டியல் சமூகத்தினர் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க அப்படின்னும் ஆளுநர் உரையாற்றியிருந்தாரு. அதோடு நிற்கல, இப்ப கூட சிதம்பரத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக வேண்டும் அப்படின்னும் அடுத்த ஒரு அரசியல் வெடிகுண்டை கொளுத்தி போட்டிருக்காரு ஆளுநர் ஆர்.என் ரவி. ஏன் இப்படியான அஸ்திரங்கள் ஏவுறாங்க அப்படின்னா, இது சமூக நீதி அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் அப்படின்னு பெருமிதத்தோடு எல்லா இடங்கள்லையும் முதலமைச்சர் பதிவு செஞ்சுட்டு இருக்காரு. அதற்கு ஒரு வரவேற்பும் கிடைக்குது. ஆனா ரியல்ல அப்படி இல்லை அப்படின்னு அந்த இமேஜை உடைக்கவே இப்படியான அஸ்திரங்கள் ஏவப்படுது. இரண்டாவதாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவர் இன்னொரு பக்கம் தந்தை பெரியார் அவர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. அதற்கான எதிர்வினைகள் கடுமையாகவே பெரியாரிஸ்டுகள்கிட்ட இருந்தும் வந்திருக்கு. இந்த நிலையில தான் அவர் டைரக்டாக திராவிடத்தை அடிக்கிறாரு. ஆனா உண்மையிலேயே தமிழ் தேசிய அரசியலுக்காக தமிழர்களுக்காக பாடுபட்டதே திராவிடம் தான் அப்படிங்கிறத இந்த கூட்டத்திலையும் பதிவு செஞ்சிருக்காரு முதலமைச்சர். இடஒதுக்கீடுக்காக உயிர் நீத்த இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகளுக்கான அந்த மணிமண்டப திறப்பு விழாவிலையும் இதை முதலமைச்சர் பதிவு செஞ்சிருக்காரு. அதை அப்படியே வாசிச்சு காட்டுறேன். திராவிடம் தான் நம் தாய் நிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது. திராவிடம் தான் நம் அன்னை தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதியை பெற்றுத்தந்தது. திராவிடம்தான் பெண் விடுதலைக்காக போராடி பெண்களை படிக்க வைத்தது. மொத்தத்தில் திராவிடம்தான் நவீன தமிழ்நாட்டை உருவாக்கியது. அது இனியும் தொடரும் அப்படின்னு பட்டியலிட்டிருக்காரு விழுப்புரத்துல. அதோடு நிக்கலைங்க, இதனால தான் ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு நெஞ்ச நிமிர்த்தி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு முதலமைச்சர். அதாவது சீமானுக்கான பெயர் சொல்லினாலும் சீமானுக்கான பதிலடியாகவும் இப்படி பதிவு பண்றாரு. ஒரு பக்கம் bjp முன் வைக்கக்கூடிய தேசியம், இன்னொரு பக்கம் திராவிடத்துக்கு எதிரான சீமானுடைய அரசியல், அதே நேரத்துல பிரதான எதிர்க்கட்சியான admk இறங்கி அடிக்கக்கூடிய வேலைகள், குறிப்பா திரு எடப்பாடி, இன்னொரு பக்கம் புதிய சக்திகளை குறிவைத்து ஆக்டிவ் மோடுக்கு திரும்பி இருக்கிற தவெகவுடைய தலைவர் திரு Vijay, அதற்கடுத்து உட்கட்சியிலேயே இருக்கக்கூடிய சில பல பிரச்சனைகள், இப்படி சுற்றி சுற்றி அஸ்திவாரத்தை ஆட்டம் செய்ய வைக்கக்கூடிய அஸ்திரங்கள் ஏவப்பட்டு கொண்டிருப்பதால எல்லாவற்றையும் இப்படியான நகர்வுகள் மூலமாக எதிர்த்து அதை நிச்சயமாக முறியடிக்கவும் செய்வார் முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய உடன்பிறப்புகள். அதில் ஒன்றாகத்தான் கருத்தியல் ரீதியாக தாங்கள் வெற்றி பெற்று வருகிறோம் அப்படிங்கிறத பதிவு செய்கிறாங்க. அதாவது சனாதானம் குறித்து துணை முதலமைச்சரான திரு Udhayanidhi stalin அவர் பேசியதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுக்கள் இருக்கு இல்லைங்களா, அதை உச்ச நீதிமன்றம் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி தள்ளுபடி செய்திருக்கு. இதையும் ஒரு பாசிட்டிவாக பாருங்க, நாங்கள் சரியா பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு முன்வைக்கிறாங்க திமுக. ஆக மொத்தத்தில் பரபரப்பான மோடுக்கு திரும்பி இருக்கு இந்த அரசியல் ஆட்டம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் தமிழ் மேட்ரிமோனி ஆப். தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.